அக்கினி நெருப்பாய் இறங்கி வாரும், அபிஷேகம் தந்து வழி நடத்தும். அக்கினி நெருப்பாய் இறங்கி வாரும், அபிஷேகம் தந்து வழி நடத்தும். முட்செடி நடுவே தோன்றி நீரே, மோசேயை அழைத்து பேசினீரே. முட்செடி நடுவே தோன்றி நீரே, மோசேயை அழைத்து பேசினீரே. எகிப்து தேசத்துக்கு கூட்டி சென்றீரே, எகிப்து தேசத்துக்கு கூட்டி சென்றீரே. எங்களை நிரப்பி பயன்படுத்தும், எங்களை நிரப்பி பயன்படுத்தும். அக்கினி நெருப்பாய் இறங்கி வாரும், தந்து வழி நடத்தும்.
அபிஷேகம்
ஹalleluya, ஹalleluya,
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. இயேசுவே உம்மை துதிக்கிறோப்பா, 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 துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். இயேசுவே என் ராஜனே, என் ராஜனே, என் தகப்பனே, என் அப்பா. ஹalleluya, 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 ஹalleluya. என் ராஜனே, என் ராஜனே, என் ராஜனே. அப்பா, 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 உம்முடைய பலத்த கிருபைக்காக நன்றி, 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 நன்றி. அப்பா, அப்பா, உம்முடைய தெய்வீக பிரசன்னம் இந்த வேளையில இந்த இடத்துல இடம் கொண்டதற்காக நன்றி, நன்றி,
முட்செடி நடுவிலே இறங்கின அக்கினி நெருப்பு இதோ இந்நேரத்தில் எங்கள் முழுவதையும் நிரப்புவதாக. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன் என்று சொன்ன தேவாதி தேவனே, இதோ என்னை ஒப்புக் கொடுக்கிறேன். என்னை மறைத்து உம்மை வெளிப்படுத்தும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஆமென்.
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 Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைய இறைச்செய்தியாக எந்த மனிதனும் உன்னை எதிர்த்து நிற்க முடியாது என்கின்ற தலைப்பிலே இறை வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்ளவிருக்கிறேன். Praise the Lord.
Praise the Lord.
வாசியுங்கள் யோசுவா 1வது அதிகாரம் 5வது வசனத்தை.
உன் வாழ்நாள் முழுவதும் எந்த மனிதனும் உன்னை எதிர்த்து நிற்க மாட்டான். மோசேயுடன் நான் இருந்தது போல் உன்னோடும் இருப்பேன்.
உன்னை கை நெகிழ மாட்டேன், கைவிடவும் மாட்டேன்.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
ஆண்டவராகிய கடவுள் யோசுவாவிடம், நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன், உன்னை கை நெகிழவும் மாட்டேன், கை விடவும் மாட்டேன், உன் வாழ்நாள் முழுவதிலும் எந்த மனிதனும் உன்னை எதிர்த்து நிற்க மாட்டான் என்கிறார். ஆண்டவராகிய கடவுள் யோசுவாவை இவ்வளவாக அன்பு செய்ய காரணம் என்ன? விடுதலை பயணம் 33வது அதிகாரம் 11வது வசனத்தை வாசித்து பாருங்கள். இளைஞனும் மோசேயின் உதவியாளரும் நூனின் மகனுமான யோசுவா சந்திப்பு கூடாரத்தை விட்டு விலகாமல் இறை பிரசனத்திலேயே அமர்ந்து ஜபத்தில் நிலைத்திருந்தார். ஆண்டவர் மீது அதிக அன்பும் வைராக்கிய விசுவாசமும் கொண்டிருந்தார். கட்டளைகளை கடைபிடித்து கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்த பரிசுத்தமான வாழ்வு வாழ்ந்து வந்தார். ஆகவே தான் ஆண்டவரும், நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன், உன் வாழ்நாள் முழுவதிலும் எந்த மனிதனும் உன்னை எதிர்த்து நிற்க முடியாது என்று கூறுகிறார். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நான் நலத்தோடும் பலத்தோடும் இருக்கிறேன். எனக்கு ஆள் பலமும் பணபலமும் பதவி பலமும் இருக்கிறது. அறிவும் அதிகாரமும் செல்வமும் இருக்கிறது. ஆகவே என்னை எதிர்த்து நிற்க ஒருவராலும் முடியாது என்று மட்டும் சொல்லாதீர்கள். எனக்கு நிகர் நானே என்று சொன்ன அநேகர் படு தோல்வியை கண்டு மண்ணோடு மண்ணாய் போய்விட்டார்கள். ஆகவேதான் என்னை விட்டு பிரிந்து உங்களால் எதுவும் செய்ய முடியாது என்கிறார் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆம் பிரியமானவர்களே, முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு ஆற்றலோடும் முழு மனதோடும் உங்கள் கடவுளாகிய ஆண்டவரை அன்பு செய்து, நீங்கள் உங்களையே அன்பு செய்வது போல் உங்களுக்கு அடுத்திருப்பவர்களையும் அன்பு செய்து, இறை வார்த்தையை வாசித்து தியானித்து வாழ்வாக்கி, நீங்கள் இயேசுவுக்குள்ளும் இயேசு உங்களுக்குள்ளும் நிலைத்திருந்தால் ஒருவராலும் உங்களை எதிர்த்து நிற்க முடியாது. Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, இளைஞனான யோசுவா தன்னுடைய வாலிப வயதிலே ஆண்டவரை தேடி இறை பிரசனத்தில் நிலைத்திருந்தது போலவும், இறை அன்பிலும் விசுவாசத்திலும் பிறர் அன்பிலும் நிலைத்திருந்தது போலவும் நீங்களும் எப்பொழுதும் ஆண்டவரோடு இணைந்திருங்கள். இளையோரே, உங்களுடைய வாலிபத்தை ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுங்கள். அப்போது ஆண்டவர் உங்கள் கூடவே இருந்து உங்களை வழிநடத்துவார். ஒருவராலும் உங்களை எதிர்த்து நிற்க முடியாது. Praise the Lord.
Praise the Lord.
பிரியமான இளையோரே, உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் உயர்ந்து நிற்க, ஒழுக்கத்திலே சிறந்து விளங்க, நன்றாக படித்து நல்ல மதிப்பெண்கள் எடுக்க ஜெபிப்பதற்கு என்று நேரத்தை ஒதுக்குங்கள். இறை வார்த்தையை வாசித்து தியானிக்க நேரத்தை ஒதுக்குங்கள். வல்லமையோடு துதிக்க நேரத்தை ஒதுக்குங்கள். உங்களுடைய எதிர்காலம் வளமையானதாக வேண்டுமானால் யோசுவாவை போல எப்பொழுதும் ஆண்டவரோடு இணைந்திருங்கள். உங்களுடைய அரிதான நேரங்களை செல்போன் பார்ப்பதற்கும் இன்ஸ்டாகிராமிலே ரீல்ஸ் பார்ப்பதற்கும் வீடியோ கேம்ஸ் விளையாடுவதற்குமாக செலவு செய்யாதீர்கள். சினிமா சீரியல்கள் பார்ப்பதன் மூலம் உங்களுடைய பொன்னான நேரத்தை வீணடிக்காதீர்கள். எப்பொழுதும் ஆண்டவரோடு இணைந்திருங்கள். அப்போது ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். உங்களை அவர் உயர்த்துவார். ஒருவராலும் உங்களை எதிர்த்து நிற்க முடியாது. எதிரி ஒரு வழியாய் வந்தால் ஏழு வழியாக துரத்திடுவார். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
ஒரு வழியாய் எதிரி ஓடி வந்தால் ஏழு வழியாக துரத்திடுவீர். ஒரு வழியாய் எதிரி ஓடி வந்தால் ஏழு வழியாக துரத்திடுவீர். ஏழு வழியாக துரத்திடுவீர். எனக்காயுத்தம் செய்து ரட்சித்து வழி நடத்த என்னோடு வருபவரே ஸ்தோத்திரம். என்னோடு வருபவரே ஸ்தோத்திரம். Praise the Lord.
Praise the Lord.
வாசியுங்கள் 1 சாமுவேல் 12வது அதிகாரம் 3 முதல் 5 முடிய உள்ள வசனங்களை.
இப்போது நான் உங்கள் முன் நிற்கிறேன். ஆண்டவர் முன்பும் அவர் திருப்பொழிவு செய்தவர் முன்பும் என் மீது குற்றம் சாட்ட முடியுமா? யாருடைய மாட்டையாவது நான் எடுத்துக்கொண்டேனா? யாருடைய கழுதையாவது நான் எடுத்துக்கொண்டேனா? யாரையாவது நான் ஏமாற்றினேனா? யாரையாவது நான் ஒதுக்கினேனா? யாரிடமிருந்தாவது கையூட்டு பெற்று நான் அநீதியை கண்டு கொள்ளாமல் இருந்தேனா? சொல்லுங்கள், நான் திருப்பி தந்து விடுகிறேன். அதற்கு அவர்கள், நீர் எங்களை ஏமாற்றவில்லை, ஒடுக்கவில்லை, கையூட்டு எதுவும் யாரிடமும் பெறவில்லை என்றார்கள். அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் என்னிடம் எக்குற்றமும் காணவில்லை என்பதற்கு இன்று ஆண்டவர் சாட்சி, அவர் திருப்பொழிவு செய்தவரும் சாட்சி. அதற்கு அவர்கள், அவரே சாட்சி என்றார்கள்.
Praise the Lord.
Praise the Lord.
இளமை முதல் இஸ்ராயேல் மக்களை வழிநடத்தி வந்த இறைவாக்கினர் சாமுவேல் முதுமை அடைந்த போது தம் மக்களை பார்த்து, இதோ நான் உங்கள் முன் நிற்கிறேன், உங்களுள் யாராவது என் மீது குற்றம் சாட்ட முடியுமா என்று கேட்டார். அதற்கு மக்கள், நீர் எங்களை ஒடுக்கவில்லை, ஏமாற்றவில்லை, எங்களிடம் கையூட்டும் வாங்கவில்லை, நீர் ஒரு குற்றமும் செய்யவில்லை என்று பதில் கூறினார்கள்.
பிரியமானவர்களே, தலைமை பொறுப்பில் இருக்கும் தலைவர்களே, பள்ளிக்கூடங்களில் பணியாற்றும் ஆசிரியர்களே, நீங்கள் உங்கள் பணியிலிருந்து ஓய்வு பெறும்போது அங்கிருக்கும் மக்களிடமோ அல்லது மாணவர்களிடமோ உங்களுள் யாராவது என் மீது குற்றம் சாட்ட முடியுமா என்று கேட்டால் அந்த கேள்விக்கு என்ன பதில் வரும் என்பதை யோசித்து பாருங்கள். உங்களை ஒருவராலும் குற்றப்படுத்த முடியாதபடி உங்கள் சிந்தனையும் சொல்லும் வாயும் கைகளும் பரிசுத்தமாக இருக்கட்டும். திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, ஏமாற்றக்கூடாது, கொள்ளையடிக்கக்கூடாது, அநியாய வட்டி வாங்கக்கூடாது, லஞ்சம் வாங்கக்கூடாது, குடிக்கக்கூடாது, போதை பொருட்களை உபயோகிக்கக்கூடாது, விபச்சார வேசித்தனங்கள் செய்யக்கூடாது. உங்களையே நீங்கள் அன்பு செய்வது போல உங்களுக்கு அடுத்திருப்பவர்களையும் அன்பு செய்து உங்களுடைய முழு உள்ளத்தோடு உங்கள் பணியை செய்யுங்கள். பிரியமானவர்களே, மக்களுக்கு உரியவற்றை ஒரு நாளும் அபகரிக்காதீர்கள். ஆண்டவரோடு எப்பொழுதும் இருங்கள். ஜபத்திலும் துதி ஆராதனையிலும் எப்பொழுதும் அவரோடு இணைந்திருங்கள். அப்போது ஒருவராலும் உங்களை குற்றப்படுத்தவும் முடியாது, ஒருவராலும் உங்களை எதிர்த்து நிற்கவும் முடியாது. Praise the Lord.
Praise the Lord.
தாவீது தன் குடும்பத்தில் கடையனாகவும் குடும்ப நபர்களால் கண்டு கொள்ளப்படாதவராகவும் இருந்தாலும் ஆண்டவருடைய கண்களிலே அவர் விலையேற பெற்றவராக இருந்தார். ஆடு மேய்த்து கொண்டிருந்த தாவீதை ஆண்டவர் அபிஷேகம் செய்தார். தாவீதும் ஆண்டவர் மீது அதிகமாக அன்பு கொண்டிருந்தார். கட்டளைகளை கடைபிடித்து பரிசுத்த வாழ்வு வாழ்ந்தார். எப்பொழுதும் ஆண்டவரை துதித்து கொண்டே இருந்தார். கோலியாத் என்னும் பெயருடைய பெலிஸ்தியன் ஒருவன் இஸ்ராயேல் மக்களையும் சவுல் அரசரையும் 40 நாட்கள் அச்சுறுத்தி வந்தான். ஒருவராலும் அவனை எதிர்த்து நிற்க முடியவில்லை. காரணம், அவன் போரிலே வல்லவனாக இருந்தான். இஸ்ராயேல் வீரர்கள் கூட அவனை கண்டு அஞ்சினார்கள். ஆனால் அபிஷேகம் செய்யப்பட்டிருந்த தாவீதோ அவனை கண்டு அஞ்சவே இல்லை. அவனை கொன்று போட்டு இஸ்ராயேலிலே வல்லமை மிக்க கடவுள் உண்டு என்கின்ற சத்தியத்தை உலகிற்கு பறைசாற்ற விரும்பினார். Praise the Lord.
Praise the Lord.
சூழ்ந்து எதிர்க்கும் பகைவருக்கு அஞ்ச மாட்டேன், அஞ்சவே மாட்டேன். சூழ்ந்து எதிர்க்கும் பகைவருக்கு அஞ்ச மாட்டேன், அஞ்சவே மாட்டேன். விடுதலை தரும் தெய்வம் நீரே, வெற்றி பாதையில் நடத்துகிறீர். விடுதலை தரும் தெய்வம் நீரே, வெற்றி பாதையில் நடத்துகிறீர். Praise the Lord.
Praise the Lord.
வாசியுங்கள் 1 சாமுவேல் 17வது அதிகாரம் 46 முதல் 50 முடிய உள்ள வசனங்களை.
இன்றே ஆண்டவர் உன்னை என் கையில் ஒப்புவிப்பார். நான் உன்னை வீழ்த்தி உன் உடலைத் துண்டிப்பேன். பெலிஸ்தியரின் பிணங்களை வானத்துப் பறவைகளுக்கும் பூவுலக விலங்குகளுக்கும் கையளிப்பேன். இஸ்ரேலிடையே கடவுள் இருக்கிறார் என்பதை உலகிலுள்ள எல்லாரும் இதனால் அறிந்து கொள்வர். மேலும் ஆண்டவர் வாளினாலும் ஈட்டினாலும் மீட்கின்றவர் அல்லர் என்று இந்த மக்கள் கூட்டம் அறிந்து கொள்ளட்டும். ஏனெனில் இது ஆண்டவரின் போர். அவரே உங்களை எங்கள் கையில் ஒப்புவிப்பார் என்றார். பெலிஸ்தியன் எழுந்து தாவீதை நோக்கிப் புறப்படுகையில் தாவீதும் அவனுடன் போரிட பெலிஸ்திய படைத்திரளை நோக்கி விரைந்து ஓடினார். தாவீது தம் பையில் கை வைத்து ஒரு கல்லை எடுத்தார். அதை கவணில் வைத்து சுழற்றி பெலிஸ்தனுடைய நெற்றியை குறிபார்த்து எறிந்தார். அந்த கல்லும் அவனது நெற்றிக்குள் தாக்கி பதியவே அவன் தரையில் முகம் குப்புற விழுந்தான். இவ்வாறு தாவீது கையில் வாளேதுமின்றி கவணும் கல்லும் கொண்டு பெலிஸ்தியன் மீது வெற்றி கொண்டு அவனை வீழ்த்திக் கொன்றார்.
Praise the Lord.
Praise the Lord.
கடவுளின் வல்லமையால் நிரப்பப்பட்ட தாவீது ஒரு கல்லையும் கவணையும் கொண்டு கோலியாத்தை கொன்று போட்டு ஆண்டவரை மகிமைப்படுத்தினார். ஆண்டவர் வாளினாலும் ஈட்டியினாலும் மீட்கிறவர் அல்ல என்பதை மக்கள் கூட்டம் அறிந்து கொண்டார்கள். ஹல்லேலூயா.
Hallelujah.
பிரியமானவர்களே, தாவீது ஆண்டவரையே நம்பியிருந்தது போல நீங்களும் ஆண்டவரையே நம்பியிருங்கள். அவர் செய்த சகல நன்மைகளையும் ஒரு நாளும் மறவாதீர்கள். விசுவாசத்திலே வேரூன்றி இருந்து ஆண்டவரை உறுதியாக பற்றி கொள்ளுங்கள். இயேசு ஒருவரே கடவுள், அவரே விண்ணுக்கும் மண்ணுக்கும் அதிபதி, உண்டானது எல்லாம் அவரால் தான் உண்டானது என்கின்ற சத்தியத்தை உலகிற்கு பறைசாற்றுங்கள். சாட்சிய வாழ்க்கை வாழுங்கள். அப்போது உங்களை ஒருவராலும் எதிர்த்து நிற்க முடியாது. ஆண்டவரும் ஞானத்தினாலும் அறிவினாலும் விவேகத்தினாலும் உங்களை நிரப்புவார். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, கிறிஸ்தவர்களாகிய நாம் ஒவ்வொருவருடைய கடமையும் உரிமையும் என்னவென்றால், தாவீது செய்ததைப் போல இயேசு ஒருவரே கடவுள் என்பதை உலகிற்கு பறைசாற்றுவதே ஆகும். ஆகவே அதிமிக வல்லமையோடு நற்செய்தியை பறைசாற்றி ஏராளம் ஏராளம் ஆத்துமாக்களை ஆண்டவருக்கு ஆதாயமாக்குங்கள். ஏராளம் தான தர்மங்கள் செய்யுங்கள், நற்செயல்கள் செய்யுங்கள், இயலாமையில் உள்ளவர்களுக்கு உதவி செய்யுங்கள், உங்களிடம் இருப்பதை கொண்டு இல்லாதவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அப்போது ஆண்டவர் உங்களுக்கு அரணும் கோட்டையுமாக இருந்து உங்களை பாதுகாப்பார். அவர் உங்களை உயர்த்துவார். ஒருவரும் உங்களை எதிர்த்து நிற்க முடியாதபடி அவர் பாதுகாப்பார். Praise the Lord.
Praise the Lord.
தாவீது எப்பொழுதும் இறை பிரசன்னத்திலேயே வாழ்ந்தார். ஆண்டவரை இடைவிடாது துதித்து கொண்டே இருந்தார். தன் பாதைக்கு விளக்காகவும் ஒளியாகவும் இறை வார்த்தையை கொண்டிருந்தார். வார்த்தையாம் கடவுள் தாவீதோடு இருந்ததால் அவர் செய்த எல்லாவற்றிலும் வெற்றியையே பெற்றார். பிரியமானவர்களே, நீங்களும் செய்யும் எல்லாவற்றிலும் வெற்றியையே பெற வேண்டுமானால் வல்லமையோடு துதியுங்கள். இறை வார்த்தையை வாசித்து தியானித்து வாழ்வாக்குங்கள். எப்பொழுதும் இறை பிரசனத்தில் அமர்ந்து ஜெபத்தில் நிலைத்திருங்கள். Praise the Lord.
Praise the Lord.
நீதி தலைவர்கள் 6வது அதிகாரம் 14 முதல் 16 முடிய உள்ள வசனங்களை வாசியுங்கள்.
ஆண்டவர் அவர் பக்கம் திரும்பி, உன்னுடைய இதே ஆற்றலுடன் செல்வாய், மிதியானியர் கையிலிருந்து இஸ்ரவேலை நீ விடுவிப்பாய், உன்னை அனுப்புவது நான் அல்லவா என்றார். கிதியோன் அவரிடம், என் தலைவரே, எவ்வழியில் நான் இஸ்ரவேலை விடுவிப்பேன்? இதோ மனாசாயிலேயே நலிவுற்று இருப்பது என் குடும்பம், என் தந்தை வீட்டிலேயே நான் தான் சிறியவன் என்றார். ஆண்டவர் அவரிடம், நான் உன்னோடு இருப்பதால் நீ தனி ஓர் ஆளாக மிதியானியரை வெல்வாய் என்றார்.
Praise the Lord.
Praise the Lord.
ஆண்டவராகிய கடவுள் இஸ்ராயேலை மிதியானியரிடமிருந்து விடுவிக்க கிதியோனை தேர்ந்தெடுத்து, நீ இருக்கின்ற பலத்தோடு செல், உன்னோடு இருப்பது நான் என்றார். அதற்கு கிதியோன், என் தலைவரே, எவ்வழியில் நான் இஸ்ராயேலை விடுவிப்பேன்? மனாசேயிலேயே நலிவுற்று இருப்பது என் குடும்பம், அதிலும் என் தந்தை வீட்டிலேயே சிறியவன் நான் தான், நான் எப்படி என்று அவரிடத்திலே கேட்டார். அதற்கு ஆண்டவர், நான் உன்னோடு இருப்பதால் நீ தனி ஒரு ஆளாக மிதியானியரை வெல்வாய் என்றார். ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்த கிதியோன் இஸ்ராயேல் மக்களோடு பாளையம் இறங்கினார். ஆண்டவர் வெறும் 300 ஆட்களை தேர்ந்து கொடுத்தார். கிதியோன் மிதியானியரை வென்றார். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, ஆண்டவர் அவருடைய பணிகளை செய்வதற்காக உங்களை அழைக்கிறார் என்றால் சாக்கு போக்கு சொல்லாதீர்கள். உடனே அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள். அப்போது ஆண்டவர் உங்கள் கூடவே இருந்து செய்யும் எல்லாவற்றிலும் வெற்றி கிடைக்கச் செய்வார். தனி ஒரு ஆளாக எதிரிகளை எதிர்த்து நிற்க வல்லமையை கொடுப்பார். Praise the Lord.
Praise the Lord.
ஆகவே பிரியமானவர்களே, பாவ அறிக்கை செய்து பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு பரிசுத்த வாழ்வு வாழுங்கள். எப்பொழுதும் இறை பிரசனத்தில் அமர்ந்திருங்கள், ஜபத்தில் நிலைத்திருங்கள், வல்லமையோடு துதியுங்கள், இறை வார்த்தையை வாசித்து தியானித்து வாழ்வாக்குங்கள். உண்மையும் நேர்மையும் உள்ளவர்களாக இருங்கள். ஆண்டவர் உங்கள் கூடவே இருப்பார். உங்களை அவர் பாதுகாப்பார். உங்களுக்காக அவர் யுத்தம் பண்ணுவார். ஒருவரும் உங்களை எதிர்த்து நிற்க முடியாதபடி அற்புதமாக வழி நடத்துவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
Amen.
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 Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
வாருங்கள் ஜெபிப்போம். என் அருள் உனக்கு போதும், வலுவின்மையில் என் வல்லமை நிறைவாய் வெளிப்படும் என்று சொன்ன தேவாதி தேவனே, நாங்கள் வலுவிழந்தவர்கள் கர்த்தாவே. நாங்கள் பணி செய்யும் இடங்களிலும் வாழ்கின்ற இடத்திலும் எங்களை சுற்றி எழும் எதிரிகள் எத்துணை எத்துணையாய் மிகுந்து விட்டனர். ஆயினும் அவர்களை காட்டிலும் எங்களுக்குள் வாசம் செய்யும் நீர் பெரியவர் என்கின்ற விசுவாசத்திலே நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறோம் கர்த்தாவே.
துதிக்கு பாத்திரரே, துதிகளின் மத்தியில் வாசம் பண்ணுகிற தேவாதி தேவனே, துதியினால் எரிகோ மதிலையும் இடித்து விடுவோம் சுவாமி. துதியினால் எங்களுடைய எதிரிகள் தங்களுக்குள் வெட்டுண்டு மாண்டு போவர் கர்த்தாவே. அப்பேற்பட்ட மேலான துதி பலியினை எங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் உமக்கு ஏறெடுத்து ஜெயமெடுப்பவர்களாக வாழ எங்களை வல்லமை உள்ளவர்களாக்கும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஆமென்.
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 Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
என்னென்ன துன்பம் வந்தாலும் நான் கலங்கிடவே மாட்டேன். என்னென்ன துன்பம் வந்தாலும் நான் கலங்கிடவே மாட்டேன். யார் என்ன சொன்னாலும், யார் என்ன சொன்னாலும் நான் சோர்ந்து போக மாட்டேன். நான் சோர்ந்து போக மாட்டேன். கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.